என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு ரொம்ப ஒரு அழகான டாபிக், ரொம்ப அம்சமான டாபிக். இது நம்மளை அப்படியே ஈர்க்கும். அது என்ன டாபிக்னா அன்பு, லவ். லவ்ன்றது நம்ம எல்லாருக்கும் ஒரு பிடிச்சமான விஷயம். மத்தவங்க கையில இருந்து நமக்கு அன்பு கிடைக்காதான்னு ஏங்கின காலங்கள் இருக்கும். மத்தவங்க நம்ம பேர்ல அன்பு செலுத்துற மாதிரி நாமளும் அவங்க கிட்ட அன்பு செலுத்துறோம், அவங்க அதை ஏத்துப்பாங்களான்ற ஒரு ஆவல் இருந்திருக்கும். இதெல்லாத்தையும் நம்ம கடந்துதான் வந்திருப்போம். சோ அன்பு அன்பு அன்புன்றோம். ஆனா அந்த அன்புன்றதை நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒருத்தர் கையில இருந்து உதவிகள் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம அன்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க கிட்ட இருந்து ஏதாவது நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒருத்தர் மேல நம்ம அன்பு வைக்கும் பொழுது அவங்களும் அந்த அன்பை நமக்கு கொடுப்பாங்களா, நம்ம பேர்ல பற்று வைப்பாங்களா? ஏன்னா அன்புன்னும் பொழுது அங்க பற்று வந்துடும், காமம் வந்துடும், ஆஹ் சுயநலம் வந்துடும், பொறாம வந்துடும், போட்டி வந்துடும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் நாம நினைச்சிட்டு இருக்கிற அன்பு. ஆனா அன்புன்றது அப்படி இல்லைன்னு பல சித்தர்கள் நமக்கு போதிச்சிருக்காங்க. இறைவனை அடைந்தவர்கள் சிவம் தான் அன்பு, அன்பே சிவம்னு சொல்லியிருக்காங்க. கடவுளும் அன்பும் ஒன்றுன்னு இருக்காங்க. சின்ன கதையை ஒண்ணு சொல்லிடுறேன். அதாவது ஆஹ் கடவுள் என்ன பண்ணுவாராம், அப்ப பூமியை படைச்ச ஒரு ஆரம்ப நாள், அந்த சமயத்துல என்ன பண்ணுவாராம், சொர்க்கத்திலிருந்து அழகையும் அசிங்கத்தையும் பூமிக்கு அனுப்புவாராம். சொர்க்கத்திலிருந்து டிராவல் பண்ணி வர்றது ரொம்ப தூரம், இதுங்களும் வந்துரும் பூமிக்கு. வந்த உடனே இந்த அழகும் அசிங்கமும் ரொம்ப தூசி ஆயிடும், ரொம்ப நாள் பயண களைப்பு, அதெல்லாம் தணிச்சதுக்காக ஒரு குளத்துக்கிட்ட வந்து இறங்கின உடனே சரி நம்ம குளிச்சுட்டு போலாமேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு குளிக்க போகுமா. எது? அழகும் அசிங்கமும். இந்த அழகும் அசிங்கமும் குளிக்க போகும் பொழுது சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிடும். சூரியன் உதிக்கிறத பார்த்த உடனே, ஆஹா இனிமேல் வந்து மக்கள் நடமாட்டம் அதிகமாயிடுமே, ஆஹ் நம்ம நிர்வாணமா இருக்கோம், நம்ம சீக்கிரம் குளிச்சுட்டு வெளியே போய் ட்ரெஸ்ஸை மாட்டிடணும், மக்களோட மக்கள் எல்லாம் பார்த்தா நமக்கு அருவருப்பா ஆயிடும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க எல்லாம் கடகடன்னு குளிச்சுட்டு மேல வரதுக்கு பார்க்கும் போது இந்த அசிங்கம் என்ன பண்ணும் தெரியுமா, இந்த அழகை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு நினைச்சிட்டு அசிங்கம் என்ன பண்ணுமா, அழகோட ட்ரெஸ் எடுத்துட்டு போயிடுமா. இந்த அழகு வெளியே வரும், ஐயோ என் ட்ரெஸ் எடுத்துட்டு அசிங்கம் போட்டுன்னு போயிடுச்சு, இந்த அசிங்கத்தை தேடணுமேனு சொல்லிட்டு இந்த அசிங்கத்தோட ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அழகு போட்டுக்குமா. அழகு போட்டுக்கிட்டு அந்த அசிங்கத்தை தேடுமா, அசிங்கம் கிடைக்கவே கிடைக்காதாம். இதுல உங்க இந்த கதை உங்களுக்கு நிச்சயமா புரியும்னு நினைக்கிறேன். என்னன்னா, அழகு என்பது அசிங்கத்தை தேடிக்கொண்டே இருக்கும். அதாவது அழகுன்னு சொல்ற விஷயத்த நல்லா கவனிங்க. அழகுன்றது தூய்மையான அழகு அசிங்கத்தை தேடாது. ஆனால் இந்த அசிங்கத்தின் உடைகளை போட்டிருக் கொண்டிருக்கும் அழகு அசிங்கத்தை தேடிக்கொண்டே இருக்குமா.
சோ அது போல நாமெல்லாம் அசிங்கன்ற உடைகளை போட்டு கொண்டிருக்கிறோம். அது நமக்கு தெரியல. ஆனா நமக்குள்ள இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அழகு. அந்த அழகுதான் இப்போ அசிங்கம்ன்ற அந்த சுயநலம். இந்த அசிங்கம் நான் சொல்றது வந்து சுயநலம், பொறாமை, போட்டி, இதெல்லாம் தான் அசிங்கம்ன்ற அந்த உடை. இப்ப இந்த உடையை போட்டுக்கிட்டு அழகுன்ற நாம மறந்து போயிருக்கோம். நம்மளுடைய அழகை வெளிப்படுத்த மயங்கி இருக்கோம். இப்போ நம்மளுடைய அழகு வெளிப்படும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அங்க போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, அகங்காரம் இருக்காது, நான்ன்ற எண்ணமே இருக்காது. அப்போ எதிரில இருக்கிற உயிர்களை பார்க்கும்பொழுதும் அந்த உயிரும் நானும் ஒண்ணு, அதுவும் இந்த சுவர்ல தெரியுற நானும் ஒண்ணு, எல்லாமே இந்த உயிரோட்டமானது, இந்த செடிகள் கொடிகள் எல்லாத்தையும் நான் தான் இருக்கேன்ற ஒரு ஒரு பரந்த ஒரு ஆன்ம உணர்வு உங்களுக்கு வந்துடும். அந்த ஆன்ம உணர்வு வந்த பிறகு என்ன ஆகும் தெரியுமா? அங்க ஏற்படுது பாத்தீங்களா, அதுதான் அன்புங்க. ஏன்னா நான் தான் எல்லாத்துலயும் இருக்கேன், நான் தான் எல்லாத்துலயும் இருக்கேன்னு நம்மள எல்லா இடத்துலயும் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம பேர்ல நம்ம வைக்கிற அன்பு தூய்மையான அன்பா மாறிடுது. அங்க நான்றது இருக்காது. ஒவ்வொன்றத்தையும் பார்க்கும் பொழுது அங்க உங்களுக்குள்ள ஒரு பாசம் வந்துடும், அன்பு வந்துடும், நேசம் வந்துடும், சுயநலம் மறைஞ்சிரும், நான்றது போயிடும். அதுதான் சித்தத்தன்மை. சித்தர்கள்லாம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அப்படிதான் நான் போயிட்டே இருப்பாங்களாம் ரோட்ல. திடீர்னு ஒரு பொம்பளை வரும். பொம்பளைன்னா நமக்கு தான் பொம்பளை, நம்ம கண்கள் தான், அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அவங்க உள்ள ஆன்மாவை தான் பார்ப்பாங்க. அந்த உணர்வு நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி போய் கட்டி பிடிப்பாங்களாம், மரத்தை கட்டி பிடிப்பாங்களாம். அவங்கள வந்து சாதாரண மனிதர்கள் நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அவங்கள என்ன சொல்லுவோம், பித்தண்டா அவன் பைத்தியம் அப்படின்னு சொல்லிடுவோம். கிடையாது. அவங்களுடைய உணர்வு நிலையில இருந்து பார்த்தாதான், அவங்க டைமென்ஷன்ல இருந்து பார்த்தாதான் நமக்கு அவங்களுடைய அந்த உணர்வு புரிய ஆரம்பிக்கும். அதுக்குதான் அவங்க அந்த காலத்துல நிறைய நூல்களை எழுதி விட்டுட்டு போனாங்க. டேய், இதை படிச்சு புரிஞ்சுக்கோ, அன்பே சிவம், சிவமோட அன்பு என்னன்றது தெரிஞ்சுக்கோ அப்படின்னாங்க. ஆனா நாம அப்படி இல்லை. ஒரு காதலன் காதலி கிட்ட போய் I love you, நான் உன்னை காதலிக்கிறேன், உன் மேல அன்பு செலுத்துறேன், கடைசி வரைக்கும் உன்னை வச்சுட்டு வாழ்வேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எத்தனை நாளைக்கு நிலைக்கும்? ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். அதற்காக தான் நான் அந்த அன்பை வெளிப்படுகிறது. இது வந்து இயற்கையின் மாற்று, அதாவது ஹார்மோன் கோளாறுன்னு வச்சுக்கோங்களேன். சோ அவன் அந்த காதலிய கடைசி வரைக்கும் அன்பா இது பண்ணுவானா? கிடையாது. ஏன்னா மனித மனம் ஓடிக்கொண்டே இருக்கும், திருப்தி அடையாது, இதுல திருப்தி அடையாது, அது நல்லா இருக்குமா, இது நல்லா, இப்படி தேடிக்கொண்டே இருக்கும். எல்லா உயிர் யாருமே உத்தமன் சொல்லிக்கவே முடியாது. சோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த அன்பு போலியானது. அதனாலதான் தூய்மையான அன்பை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு காதலை நீங்க லவ் பண்ணும் பொழுதோ இல்ல ஒரு அம்மா மேல அன்பு செலுத்தும் போதோ முதல்ல நீங்க உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சுக்கணும். நம்மை நாம் லவ் பண்ணும் பொழுது நம்முடைய மனம் உருகி ஓடிவிடும், உணர்வில் கலந்து விடும். அந்த உணர்வுல கலக்கும். இதுதான் ஆன்மீகம். இதுதான் ஆன்மீகத்தின் உச்சம். கலந்து விடும் போது நீங்க யாருன்னு தெரியும் போது தாய் தகப்பன் மட்டும் இல்ல, எல்லா உயிர்களையும் நீங்க நேசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்க மகன்கள் மனைவி மட்டும் இல்ல, எல்லாமே உங்க குடும்பமா ஆகி போயிடும். அப்போ என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க நீங்களா இருக்க மாட்டீங்க, ஆனா எல்லாம் உங்களுடையதா இருக்கும். நீங்க அங்கிருந்து போயிட்டீங்கன்னா எல்லாம் உங்களுடையதாயிடும். அப்ப அங்க வந்து பேதங்களே இல்லை. நீங்க என்ன எதுவும் நினைக்க மாட்டீங்க. ஆனா நீங்க நினைச்சா உங்களுக்கு நடக்காதது எதுவுமே இருக்காது. சோ நீங்க சித்தத்தன்மையை பெற்றுருவீங்க, நீங்களே கடவுள் ஆயிடுவீங்க. சோ அதுதான் சொல்லுவோம், அகம் பிரம்மாஸ்மின் போது நீயே அது எதுக்காக, நீ அதோடைய குணத்தை பெற வேண்டும். அதோட குணம் தான் அன்பு. அந்த அன்பை நீ பெற வேண்டும்ன்றாங்க. அன்புன்னா அந்த உயர்ந்த தாத்பரியம். அன்பிற்கு இதுதான் ஒரு நல்ல ஒரு வழி. நாம் அன்பை அடைய வேண்டும், சிவத்தை அடைய வேண்டும். அந்த சிவமே எல்லாம் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நான் என்பது அங்கே அகன்று சிவம் மட்டுமே நிலைத்திருக்கும், அன்பு மட்டுமே நிலைத்திருக்கும். நாம் அனைவரும் அன்போடு ஒருவரை ஒருவர் நேசிப்போம், உயர்ந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.